பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
எனது குலதெய்வம் மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களையும் எங்களுடைய மாவீரன் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களையும் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய எங்களுடைய தாத்தா kamarajar ஐயா பெருந்தலைவர் அவர்களையும் வணங்கி நாடார் சமுதாய மக்களுக்கும் நாடார் சமுதாயத்தின் பெயரில் அரசியலில் சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளை நாடார் விழிப்புணர்வு பேரவை தலைவர் சமூக டாக்டர் சிங்கேஜி முருகநாடார் ஒரு பதிவு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த காலத்தில் இருந்து தொடர்ந்து பெருந்தலைவர் ஐயா அவர்களை புறக்கணித்து பேசுவதற்கு திராவிட மாடல் அரசு ஒரு சில பத்திரிகையாளர் அப்படின்னு போர்வையில் இருக்கக்கூடிய பன்றிகளை, குறிப்பாக அந்த பன்றியில் ஒரு பன்றி அவன் பேரை சொல்லி விளம்பரப்படுத்த விரும்பல, இருந்தாலும் முக்தார்னு சொல்றாங்க. முக்தார் என்ற சமூகத்திற்கும் எங்களுக்கும் மாமா மச்சான் உறவுதான். அதை கெடுப்பதற்கு மு.க. ஸ்டாலின் அரசு திட்டமிட்டு எங்கள் நாடார் சமுதாயத்தை பழிவாங்க வேண்டும். கல்வி கண் திறந்த எங்கள் நம்மள் கர்ம வீரர் pachaitamilan அவரை புறந்தள்ள வேண்டும் என்று அடியாட்கள் மூலமாக செயல்படும் திமுக அரசையும் திமுக அரசுக்கு ஜால்ரா அடிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் மாவட்ட தலைவர்களுக்குமான கண்டன தீர்மானம்.
ஒன்று, நடைபெற இருக்கின்ற, நடந்து கொண்டிருக்கின்ற தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நாடார் வாக்கு வங்கிகளை வாங்கி நாடார் சமுதாய பிரதிநிதி என்று சென்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பெருந்தலைவர் ஐயா அவர்களை முதல்வர் அவர்களுடைய தூண்டுதலின் பேரால் சட்டசபை தலைவர் தூண்டுதலின் பேரால் ஒருவர் தொடர்ந்து கண்டித்து வருகின்றார். அந்த கண்டனத்தை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரவையில் எழுப்ப வேண்டும். ஒன்று, பெருந்தலைவர் ஐயா ஆட்சி அமைப்போம் என்று இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இதற்கு சட்டசபையில் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இது நாடார் விழிப்புணர்வு பேரவையினுடைய முக்கியமான வேண்டுகோள். நீங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சட்ட மன்றத்தில் நீங்கள் யாராவது ஒருவர் நாடார் பிரதிநிதி என்று சென்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ kamarajar ஆட்சி அமைப்போம் என்று காமராஜருடைய புகைப்படத்தை பயன்படுத்தி வாக்கு வாங்கி சென்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ மதம் அற்று ஜாதி அற்று நீங்கள் சட்டசபையில் குரல் கொடுக்க வேண்டும். இல்லையே உங்களுடைய அடுத்து உங்களுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகும். அவ்வளவுதான், உங்களுக்கு அழிந்து போய்விடும். இது சாபம். இரண்டு, அதற்கு உதாரணம் இன்றைய சட்டசபை தலைவராக இருக்கக்கூடிய திரு அப்பாவு ராதாபுரத்தில் ஒரு பேருந்து நிலையத்திற்கு முத்துவேல் அஞ்சுகத்தாயும் என்ற சிலை அமைக்கும் பொழுது பெருந்தலைவர் kamarajar சிலை அமைக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தி இன்றைய முதல்வர், அன்றைய துணை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்காமல் போய் 10 ஆண்டு காலமாக அரசியல் அஸ்தமனம் இழந்து நின்றார்.
அடுத்து காமராஜருடைய பாடத்திட்டத்தில் ஒரு வழிவகை வரும் பொழுது அன்றைய கல்வி அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் அரசியல் அஸ்தமானம் போய் ஏதோ ஒரு தாய் கழகம் அந்த கழகத்தெல்லாம் விட்டு ஏதோ ஒரு கழகத்தில் போயிருக்கின்றார். இப்பொழுது கூட நெல்லை மண்ணில் நான் ஜாதிய தலைவராக மட்டும் இதை பதிவிடவில்லை, அனைத்து சமுதாயத்திற்கும் நண்பராக இருக்கின்றோம். எங்களை பிரிப்பது திராவிடம் என்ற திருட்டு கழகம். அதிலிருந்து இனியாவது நாடார்களே நீங்கள் வெளியேற வேண்டும். அதற்காகத்தான் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் நாடார் விழிப்புணர்வு பேரவை என்று வைத்தோம். நாடார்களுக்குள்ள மட்டும்தான் விழிப்புணர்வு வேணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அவரவர் வாக்குரிமை எங்கு இருக்கின்றதோ அங்கு தன்னுடைய வாக்கை செலுத்தி அங்கு நீங்க வெற்றி பெற பாருங்கள். அதுதான் இந்திய தேசிய இந்த பாரத தேசத்திற்கே அந்த ஊருக்கு அவன் என்ன செஞ்சிருக்கான்னு பாருங்க. அதற்கு முதல் இரண்டாவது, தமிழகத்தில் குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய நாடார் சங்கங்களை வன்மையாக நாடார் விழிப்புணர்வு பேரவை கண்டிக்கின்றது. அது கோடீஸ்வரன் சங்கமா இருந்தாலும் சரி, ஏழை சங்கமாக இருந்தாலும் சரி, வணிகர் சங்கத்தை உடைத்தீர்கள். ஒரே ஒரு வணிகர் சங்கம் இருந்தது, உடைத்தீர்கள். அது இதற்கு நான் நாடார் சங்கங்களுக்கு என்னுடைய அறிவுறுத்தல், நீயோ உன் முப்பாட்டனோ அங்க உழைத்து ஒன்றும் கொடுக்காதவன் மட்டும்தான் நாடார் சங்கங்களில் தலைவர் பதவியில் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். உழைக்கும் வர்க்கத்தை சீண்டிக் கொண்டிருக்கின்றீர்கள். இரண்டு திராவிட கழகத்திற்கும் நாடார் என்ற பெயரை பயன்படுத்தி நீங்கள் வயர் வளர்ப்பதையும் அரசியல் வளர்ப்பதையும் நாடார் விழிப்புணர்வு பேரவை வன்மையாக கண்டிக்கின்றது.
அதாவது நாங்கள் நாடார் விழிப்புணர்வு பேரவை கடந்த காலங்களில் ஒட்டுமொத்தமாக இருந்த நாடார் சங்கத்தினுடைய தலைவர் ஒருவரை நாங்குநேரி தொகுதியில் வரவேற்று அவரை வெற்றி பெற செய்தோம். அவர் நாடாருக்கு எதுவும் செய்யவில்லை. அந்த வெற்றி பெற்ற அவரிடத்தில் கூட நீங்கள் சிங்கமுருகன் வீட்டிற்கு சென்றீங்களா, அவருடைய பயன்பாடு எப்படி என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து அவர் இறைவன் காலடியில் நிழலாக இருந்தாலும் ஒரு நல்ல மனிதர். அவருக்கு சட்டமன்றத்திற்கு நாங்குநேரி தொகுதியில் இடம் கொடுத்தும் அவர் வந்து சட்டமன்ற தொகுதியை சிறப்பாக செய்தார், நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியை. அடுத்து ஒருவர் சமுதாயம் என்று சமுதாயம் சமுதாயம் என்று சமுதாயத்திற்காரன், ஒரே இந்த சமுதாயத்திற்காக நேரடியாகவோ மறைமுகமாக செயல்பட்ட ஒரே ஆள் காமராஜருக்கு அடுத்தபடியாக அந்த வளர்ச்சியில் இருந்த ஒரு மனிதர். அடுத்தால அவர் வந்து ஒரு வியாபாரிய, அந்த வியாபாரம் ஆகிவிட்டது. நாடார்களை இழி நிலைத்தன்மைக்கு, நாடார்களை இழி நல தன்மைக்கு தள்ளியதில் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருக்கு பங்கு. அவர் நாளைக்கு சட்டமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என்று பல முறை அவருக்கு நாங்கள் மனு அனுப்பி கொடுத்திருக்கின்றோம். நேர போன் தொலைபேசி நேரம் பேசியிருக்கின்றோம். நேரில் இப்பொழுது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் kamarajar பெயரை சொல்லி வாக்கு வங்கி வாங்கி நாடார் சமுதாய அமைப்புகள் மூலமாக தெரு தெருவாக அலைய விட்டு வாக்கு வாங்கின ஒரு சட்டமன்ற உறுப்பினர். எல்லாரையும் பார்த்துட்டோம். யாருமே வந்து இந்த தென் மாவட்ட கிராமப்புறங்களுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய யாரும் செய்யற மாதிரி தெரியல. ஆனா ஒரு மனிதர் செய்து கொண்டிருக்கின்றார், nrd Dhanapal Nadar அவர்கள். அவர் பேருக்கு பின்னால் நாடார் என்று பதிவு பண்ணுகிறார். அவர் செய்து கொண்டிருக்கின்றார்.
வருங்காலத்தில் அவர் எந்த 2 முறை சென்னையில் நின்று அவரை தோற்கடித்ததும் நாடார்தான். தென் மாவட்டத்திற்கு வந்தால் அவருடைய பணி என்றால் ஏழைகளின் வீட்டிலும் போய் நிறைவாக நிற்கிற மனிதனாக தெரிகின்றார். அந்த மாமனிதனை வரவேற்கலாம். ஏனென்றால் அவர் பெருந்தலைவர் என்ற அடைமொழியோடு வருகிறார். அதற்காக மற்றபடி கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இது என்னுடைய குலதெய்வம். இவர் எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம். நான் இவரை கண்டதில்லை. அவர் உலகத்திற்கே தெரிந்ததனால் நான் கண்டதில்லை. இந்த மூவரும் எனக்கு உயிர், என்னுடைய ஆத்மா. அந்த வகையில் சொல்கின்றேன். இங்கே இருக்கக்கூடிய நாடார் சங்கங்கள் யாருமே நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை யாரையும். ஏன் ஆங்காங்கே போராட்டம் நடத்துகிறீர்கள், காவல்துறையிடத்தில் புகார் மனு அளிக்கின்றீர்கள், இதுவரைக்கும் உங்களுடைய புகார் மனு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏன் நாடார் விழிப்புணர்வு பேரை ஆர்ப்பாட்டம் நடத்தினது, புகார் மனு கொடுத்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏன் நீங்கள் சபாநாயகர் வீட்டை முற்றுகையிட்டிருக்கலாமே? ஏன் நாடார் சங்கங்களே, நாடார் சங்கங்களை பற்றி கேட்கின்றேன், நாடார் அமைப்புகளை பற்றி கேட்கின்றேன். சபாநாயகர் வீட்டை முற்றுகையிட்டிருக்கலாம். நீ வெற்றி வீரர். ரூபி மனோகரன் வீட்டை சென்னையில் இருக்கு, திருநெல்வேலியில் இருக்கு, முற்றுகையிட்டிருக்கலாம். நாடார் தர எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர். என்ன வேடிக்கை நாடகம், என்ன அரசியல்? சும்மா நாடார் சங்கங்கள் படம் ஓட்டுவதை உங்களுடைய படம் காலியாகிவிடும். அதற்கு சின்ன உதாரணம் ஒன்றை சொல்லி முடிக்க விரும்புகின்றேன்.
இரண்டாம் பராக்கிரம பாண்டியன் என்று பெயரெடுத்த சின்னையா சிவந்தி ஆதித்தனாரோடு இந்த நாடார் சமுதாய ஏழை மக்களை இணைய விடாமல் இருந்த இரண்டு நபர்கள் அவர்கள் மரித்து விட்டார்கள். அவர்களை பெயரை சொல்வது சரியா இருக்காது, யார் என்று இந்த உலகத்திற்கு தெரியும். அடுத்து விவி என்ற மிகப்பெரிய ஒரு ஆலமரத்தை விழுதை சரித்தது மூன்று நபர்கள், அதுவும் தெரியும். அடுத்து வெங்கடேஷ் பண்ணையார் அவருடைய அதே போர்வையில் இன்றும் இளைஞர்கள் கொண்டாடக்கூடிய சில தலைவர்கள் இருக்கின்றார்கள். முதல்ல நாடார் சங்கங்கள், நாடார் அமைப்புகள் அனைத்தும் வைத்திருக்கக்கூடிய தலைவர்கள் கொஞ்சம் இறங்கி வந்து மக்களுடைய, உனக்கு கீழே இருக்கக்கூடிய நீ சமுதாய தலைவராக இருக்கின்றாய், அந்த சமுதாயத்தினுடைய ஒரு இளைஞன் என்ன பாதிக்கப்பட்டிருக்கின்றான் அதை செய், அதற்கு வா. அதுக்கு வர்றவன் தான் தலைவர். அதுக்கு ஒரே ஒரு தலைவர் குலதெய்வம். மற்றவர்கள் எல்லாருமே ஆடம்பரத்தையும் அழகையும் விரும்பி செயல்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு நம் எல்லாரும் பெருந்தலைவராக, இந்த பெருந்தலைவர் பதவியையே ஒன்றிய செயலாளருக்கும் வார்டு உறுப்பினருக்கும் கொடுத்தது திமுக காரர். அப்படிப்பட்ட திமுகவிற்கு சட்டசபையில் எதிர்ப்பு தெரிவிக்காத நாடார் சமுதாயத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களையும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்காத பாராளுமன்ற உறுப்பினர்களையும் kamarajar பெயரை சொல்லி kamarajar பக்தர்கள் அனைத்து ஜாதியிலும் இருக்கின்றார்கள். ஆனா அதை பேரை சொல்லி பதவிக்கு வந்த நீங்களும் குரல் கொடுக்க விட்டா நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் இந்த தமிழ் சமுதாயத்தினால் தொடப்பக்கட்டையால் அடி வாங்கி உங்களுடைய பணம் பதவி அனைத்தும் போய் விரட்டப்படுவீர்கள், விரட்டப்படுவீர்கள். இது என் குலதெய்வத்தின் மேல் சத்தியம். அன்று நாடார் விழிப்புணர்வு பேரவை நிற்கும் சபை. நன்றி என் ரத்த சொந்தங்களை. கொஞ்சம் கோபமா பேசியிருந்தா உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவரவர் சுயநலத்தோடு இந்த ஜாதி தலைவர் என்று வந்திருந்த காரணத்தினால் நான் இந்த பதிவை உங்களுக்கு பதிவு பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்து இந்த பதிவு பதிவு பண்ணியிருக்கேன். என்னுடைய குலதெய்வம் பேரக்கடவுள் வெங்கடேஷ் பண்ணையார் எங்கள் நமக்கெல்லாம் எங்களுக்கு எனக்கு ஐயா எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடு நிறைவு செய்கிறேன். இதை நீங்கள் மட்டும் பார்ப்பதை விடவும் சமுதாய உணர்வு, தமிழ் சமுதாய உணர்வுக்கு, ஏன் பாரத தேசத்தினுடைய உணர்விற்கு ஷேர் பண்ணுங்க, பேசுங்க. நான் கேட்டதில் ஏதாவது தவறு இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.